அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் டிசைன் ரெடிமேட் பைப்பிங் வச்சு லேஸு அப்புறம் பேட்ச் ஒர்க்கெல்லாம் வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். புதுசாக தையல் கற்றுக்கிறவங்கெல்லாம் இது பார்த்தா அட இப்போ ஈஸியாக தைக்கலாங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. அதுக்கோசரம் சரி வாங்க எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரெடிமேட் பைப்பிங்கு ரெண்டு மீட்ரு வாங்கியிருக்கிறேன். அதையே லேஸில் வச்சு அடிச்சுக்கலாம். நான் பைப்பிங் இதை எப்படி வைக்கிறதுன்னு முதல்ல ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கிறேன். ரெடிமேட் பைப்பிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு. அதுக்கு வந்து நாம் டபுள் புட்டாக இருக்கிறத நம்ம சிங்கிள் புட்டாக மாற்றிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இப்படி ஒத்த இதையை இதை மாற்றிக்கணும். நம்ம தைக்கிற ஊசி போடுற இடத்துல வர்ற அந்த டபுள் புட்டை வந்து அதை கழட்டிக்கணும். அதை கழட்டிட்டு நாம் இது போட்டோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு பைப்பிங் அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தையல் நல்லா ஒண்டை வரும். அதுக்கொசரம் இதை மாற்றிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி அதில் ஏறி ஏறி இறங்குறதுக்கு தையல் கொஞ்சம் ஒரு மாற உழுகு அந்த இதாக இருந்தால். இது வந்து நம்மளுக்கு அந்த ரெடிமேட்டு இதில் த்ரெட்டில் படாத பைப்பிங் இப்படி உழுகு. அதுக்கொசரம் அதை மாட்டிக்கிறோம். அது ஈஸியான வேலை தாங்க. அந்த ஸ்க்ரூ வச்சு அதை கழட்டி எடுத்து இதை மாட்டிட்டோம்னா போதும். இனி எப்படி இது பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். லேஸில் பைப்பிங்கை லைனிங்கில் வச்சு அப்படியே கரெக்டாக கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் அப்படியே வச்சு அடிச்சுட்டே வரோம் ஏகமும். அந்த இதையும் மாற்றினா மட்டும்தான் நம்மளுக்கு தையல் நல்லா அந்த த்ரெட் ஒண்டா கரெக்டாக வரும். அதுக்கோசரம் தான் அந்த பைப்பிங் அடிக்கிறதுக்கு மட்டும் நம்ம அந்த இந்த சிங்கிள் புட்டு போட்டே ஆகணும். அப்போ கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கு, பார்க்கறக்கு நீட்டாக இருக்குது தைய துணி பார்த்தாலுமே. இப்போ இது வந்து பிசுறு வெளியே தெரியறதுக்குள்ளாத உள்ளுக்குள்ளே போயிடும். அதனால தான் நம்ம லைனிங்கில் வச்சு ஃபஸ்ட் அடிக்கிறோம். இல்லாட்டி அது கிராஸ் பீஸ் வெட்டி அதில் நாம் இந்த பைப்பிங் வச்சு அடித்து மறுபடியும் அதை உள்ளுக்குள்ளே துணிகளை வந்து ஹெம்மிங் பண்ணுற மாதிரி வரும். இது வந்து அந்த இது இல்லை, நம்ம லைனிங்கில் வச்சு அடிக்கிறதுனால உள்ளுக்குள்ளே போய்க்கி இந்த பிசுரெல்லாம் உள்ளே போயிடுது. இப்போது லைனிங்கில் அடித்தாச்சு. இது அப்படியே மெயின் கிளாத்தில் நல்ல பக்கம் போட்டு இதைய மெயின் கிளாத் அப்படி வைக்கிற பாருங்க வச்சு இதை வந்து திருப்பி வச்சுக்கிறோம். திருப்பி வச்சோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த லைனிங் அந்த பைப்பிங் வச்சு அடித்தது லைனிங்கில் அந்த லைன் தெரியும். அந்த லைன் மேலேயே அப்படியே ஓட்டிக்கலாம். இப்போ நம்ம பைப்பிங் வச்சு அடிச்சிருக்கிறோம். அந்த தையல் அது பின்பக்கம் அந்த லைனிங்கில் தெரியும். அந்த தையல் மேலேயே மறுபடியும் நாம் மெயின் கிளாத்தை வச்சு அப்படியே அடிச்சுட்டு வரோம் ஏகமும். அப்படியே ஏகம் அடிச்சுக்கலாம். வளைவுகளை பொறுமையாக நிறுத்தி ஓட்டணும்.
கரெக்டாக அந்த தையல் மேலேயே அடித்தோம்னா ஒரு துளி கொஞ்சம் தள்ளி அடிச்சிட்டோம்னா பைப்பிங் இதோட பிசுறு தெரியிற மாதிரி தெரியும். கரெக்டாக அந்த தையல் மேலேயே அப்படியே வச்சு அடித்தோம்னா அடித்தாச்சு. இப்போ துணி திருப்பி அதுக்கு ஒரு படிமான தையல், ஒரு தையல் போட்டோம்னாவே போதும். துணியை திருப்பியாச்சு. திருப்பினா பைப்பிங் வந்து நம்மளுக்கு மேலே வந்துருச்சு. பிசுறு உள்ள ரெண்டு துணிக்கு சென்டரில் போயிருச்சு. இப்போ நாம் அப்படியே ஏகம் படிமான தையல் போட்டுக்கலாம். ஒரு தையல் மட்டும் அப்படியே மேலே ஏகம் போட்டுக்கலாம். ஒண்டா அப்படியே போட்டுக்கணும். பைப்பிங் ஓரமாகவே அப்படியே போட்டு வரணும். நிறுத்தி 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 அழுங்காத அப்படியே ஏகம் அடிச்சுட்டு வரோம். கரெக்டாக அந்த துணி மேலேயே உழுகணும். கழுத்தொண்டை அப்படியே வச்சு அடித்தோம்னா கரெக்டாக இருக்குது. இப்போ இதே மாதிரியே ப்ளவுஸில் முன்கழுத்து, கை இது எல்லாமே வச்சு அடிச்சுக்கலாம். இந்த பைப்பிங் இப்படி வச்ச மாதிரியே தான் எல்லா பீஸுகள்லையுமே லைனிங் வச்சு லைனிங்கில் வச்சு அடித்து மெயின் கிளாத்தில் வச்சு அடிச்சுக்கிறோம். இதே மாதிரி தான் எல்லா பீஸுகளுக்கும் அடிக்கணும். இப்போது எல்லாமே அடித்து ஜாயிண்ட்டும் பண்ணியாச்சு, ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியாச்சு, பைப்பிங்களும் எல்லாம் அடித்தாச்சு, கைக்கும் அடித்து வச்சுட்டேன். இனி டிசைன் எப்படி வைக்கிறதுன்னு அது பார்த்துக்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இப்போ பாருங்கள். இப்போ பைப்பிங் வச்சோம் கடைசியில் அரைஞ்சு வித்தியாசத்தில் ஏகமும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். டிசைன் வைக்கிறதுக்கு கரெக்டாக அதுலேயே வைக்கிறதுக்கு அந்த பைப்பிங்கிலிருந்து கரெக்டாக அரை அரைஞ்சுக்கு ஏகம் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போது ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு சதுர மாட்டம் துணி வெட்டி வச்சுருக்கிறேன் டிசைன் வைக்கிறதுக்கு. இப்போ இந்தெல்லாம் ரெண்டு இன்ச்சு, அந்தெல்லாம் ரெண்டு இன்ச்சு கரெக்டாக ஏகமும் நம்ம அந்த லைன் போட்டிருக்கிறோம் பாருங்கள், அது மேலேயே வச்சு வச்சு இப்படி மடக்கி பப்ஸ் மடிங்கிறது இன்னொரு ரெண்டு மடக்கு மடக்குவோம். இது முக்கோண மாட்டம் அப்படியே மடக்கி மடக்கி கரெக்டாக அந்த கோ நம்ம லைன் போட்டிருக்கிறோம் பாரு, அது மேலேயே வச்சு வச்சு அடிச்சுட்டு வரோம். கரெக்டாக அது மேலேயே வச்சு வச்சு மடக்கி மடக்கி ஒரே மாதிரி கொஞ்சம் எச்சு கம்மியாகவும் வர்றதுக்கு இல்லாத கரெக்டாக நம்மளுக்கு பார்த்தாவே தெரியணும். அந்த முக்கோணமாக வர்றது வந்து நம்மளுக்கு இந்தல்லையுமே எக்ஸ் அதிகமாகவும் வந்துடக்கூடாது, குறைவாக உள்ளேயும் போயிடக்கூடாது. அந்த தேயில் மேலேயே கரெக்டாக அந்த முக்கோண ஷேப்பு ஒரே கோடாக வர்ற மாதிரி அப்படியே வச்சு அடிச்சுட்டு வரோம். அதுக்கு தான் நம்ம அந்த அரைஞ்சு வித்தியாசத்தில் ஏகமே கோடு போட்டிருக்குறோம். அந்த கோடு போட்டதில் பார்த்து அப்படியே அடிச்சுக்கலாம்.
புதுசாக பழகிறவங்க கூட ஒரு டிசைன் வைக்கணும்னு நினச்சோம்னா இந்த டிசைனெல்லாம் ரொம்ப ஈஸி, சீக்கிரம் வச்சு அடிச்சுக்கலாம். என்ன நம்ம லைனிங் து அதுக்குன்னு துணி கொஞ்சம் ஒரு கால் மீட்ரு எடுத்து, இது வந்து சீலை வந்து இதே பிஸ்தா க்ரீன் கலர் இந்த புடவை இந்த ப்ளவுஸுக்கு, அதனால் அதே கலரில் நாம் இந்த டிசைன் வைக்கிது. சீலை கலர்லேயே லைனிங் துணி ஒன்று எடுத்து கால் மீட்ரு அதை கிழிச்சிட்டு வந்து இப்போ அதே மாதிரி வெட்டி இப்போ வச்சிட்ருக்குது. அப்படியே ஏகம் வச்சு வச்சு அடிச்சுட்டே இருக்கிறோம். இது இந்த கலர் வந்து அந்த சீலைக்கு நல்லா மேட்சாக வருது. அதனால் இதே கலரில் எடுத்து பைப்பிங்கும் இதே கலர் வாங்கி வச்சுருக்கறனால கலர் பார்த்தா ஒரே மாதிரி இருக்குது பார்க்குறக்கு. இப்படியே மடக்கி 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 வச்சுட்டே இருக்க வேண்டியதாக அந்த லைன் வர்ற வரைக்கும். இனி நாம் கடைசி வரைக்கும் வச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போது ஏகம் வச்சாச்சு. இப்போ இந்த பிசுறுகளெல்லாம் அந்த தையலுக்கு மே மேலே வச்சு அடிச்சிருக்கிறோம். அந்த பிசுறுக்கு இருக்குது பாருங்கள், கரெக்டாக அதை அப்படி மடக்கி மடக்கி பிடிச்சி துணியில் ப்ளவுஸில் படுறதுக்கு இல்லாத கரெக்டாக வச்சு வெட்டிக்கணும். ஒண்டை ஒண்டை வெட்டினோம்னா தான் லேஸ் வச்சு அடித்தா அந்த பிசுறு நம்மளுக்கு துளி கூட தெரியாது. கரெக்டாக ஒவ்வொரு இதாக எடுத்து எடுத்து கொஞ்சம் பொறுமையாக தான் வெட்டணும், இல்லாட்டி ப்ளவுஸில் இது கத்திரி வெட்டுட்டா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பொறுமையாக பார்த்து பார்த்து கரெக்டாக மடக்கி மடக்கி பிடிச்சி அந்த பிசுறுகளை வெட்டிடணும். இப்போது இப்படியே ஏகம் வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் வெட்டிட்டோம். இப்போது ஒரு அரைஞ்சு வித்தியாசம் இடையில ப்ளவுஸ் கலர் வர்ற மாதிரி வருது. இனி லேஸ் வச்சு அடிச்சுக்கலாம். லேஸுக்கு தையல் நூலை மாற்றி அதே கலரில் லேஸ் கலர்லேயே போட்டுக்கலாம். போட்டு ஏகமும் ஒரு தையல் அப்படியே ஏகம் ஓட்டிகிட்டு வரலாம். லேஸும் நிறுத்தி நிறுத்தி தான் தையல் அடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தையலுக்கு எச்சு கம்மியாக போகிறதுக்கு இல்லாத கரெக்டாக ஒரே மாதிரி அந்த நம்ம தையல் அடித்தது மேலேயே வச்சு அடிச்சுட்டு வரோம். அதுக்கு தான் அந்த பிசுறுகளெல்லாம் கரெக்டாக ஒண்டை வெட்டிட்டோம்னா அந்த பிசுறு வெளியே தெரியாது நம்மளுக்கு. அப்படியே வச்சு ஏகம் அடிச்சுக்கலாம்.
நிறுத்தி நிறுத்தி அந்த வளைவுகளுக்கெல்லாம் கொஞ்சம் நிறுத்தியே திருப்பணும். இல்லாட்டி மறுபடியும் அவசரமாக இது பண்ணோம்னா கொஞ்சம் சுருக்கடிச்ச மாதிரி வரும் லேஸு. கழுத்து வளைவுக்கெல்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கணும். அப்படியே நிறுத்தி நிறுத்தி பொறுமையாக அந்த இடத்த திருப்பிக்கணும். இப்போது ஒரு லைன் கரெக்டாக ஏகம் தைச்சிட்டு போகணும். கடைசியில் மறுபடியும் லேஸை கட் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு லைன் அப்படியே அதே மாதிரி வரணும். ரெண்டு தையல் ஓட்டிக்கணும் லேஸ்க்கு. இந்தெல்லாம் கார்னரு அந்தெல்லாம் கார்னரு ஓட்டினோம்னா கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது. இப்போது லெஃப்ட் சைடு அந்த கழுத்து நெக்கு பக்கம் வந்து டிசைன் வைக்க தேவையில்லை. நம்ம அந்த சே சேலை பெண் குத்துற பக்கம் வரும். பின் குத்துற பக்கம் வர்றதுனால நாம் வந்து அந்த பக்கம் கழுத்துக்கு மட்டும் வெறும் லேஸ் மட்டும் வச்சு அடிச்சுக்கலாம். டிசைன் அங்கே வைக்கல. ரைட் சைடு தான் டிசைன் வச்சுருக்கு. இந்த சைடு வந்து வெறும் லேஸ் வச்சா போதும். இப்போ லேஸை கட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு தையல் ரிட்டர்ன் அப்படியே ஏகமாக ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ டிசைன் வச்சு முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. சீலை கலர் அந்த கலருங்கிறதுனால வச்சு அடிச்சிருக்குது. இதே அதே கலர் துணி வச்சு அடிச்சிருக்குது. இப்போது கைக்கு அதே மாதிரி வச்சு அடிச்சுக்கலாம். கழுத்துக்கு வச்ச அதே டிசைனு கைக்கும் வச்சு அடித்தாச்சு. இப்போது கை ஜாயிண்ட் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ இதிலெல்லாம் வந்து பீடு ஒர்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த டிசைனுக்கு மேலே முக்கோணம் முக்கோணமாக இருக்கிறதுல பீடு ஒர்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிசைன் பாருங்கள் நல்லா இருக்குதான்னு, சூப்பராக இருக்குது. மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆள்னு ஒரு ஆப் ஆளுங்கிறதைய கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் சிம்பிளை கிளிக் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆள்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.